ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நியூ சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் குமுதா. இன்றைக்கி வாழைக்கருவாடு தொக்கு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கருவாடை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு சேர்த்துட்டோம்னா கரையாது, அதனால் தனியாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க, திருப்பி போட்டுக்கிறலாம். பாருங்கள், நல்லா பொன்னரமாக வந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துக்கிறலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு ஒரு பத்து பூண்டு நல்லா பொடிசாக நறுக்கி அதை நல்லா வணக்கி விட்டுக்கிறலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த தொக்குக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதை நல்லா பொன்னரமாக வறுத்துக்கலாம், வணக்கிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ தக்காளி ஒரு ரெண்டு பழம் சேர்த்துருக்கேன், பொடிசாக கட் பண்ணி அதையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசுக்கிற அளவு வணக்கிடலாம். பாருங்கள், வணக்கியாச்சு. தேவையான அளவு உப்பு, கருவாட்டில் உப்பு இருக்கிறனால அளவாக சேர்த்துக்கிறலாம் உப்பு. ஒரு உருண்டை புளி எடுத்திருந்தேன், அதை கரைச்சி ஊற்றிக்கிறலாம். கொதிக்குது. தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லித்தூள் மூணு ஸ்பூன், மஞ்சத்தூள். நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறலாம்.
அங்கே ஒரு டம்ளர் தண்ணி. இப்போ தொக்குக்கு அளவாக தண்ணி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்குது, எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ ஒவ்வொரு கருவாடாக போட்டுக்கிறலாம். போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கிறலாம். கிண்டி ஒரு சிம்மில் வச்சு ஒரு மூணு நாலு நிமிஷம் வேக விடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அங்கே எண்ணெயெல்லாம் நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சு. சுவையான கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அங்கே சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.